எனது புஜ பலங்களை கண்டு அவன் வந்து வியந்து போறான். பீஷ்மரே வந்து தோத்துருவாராம்.
தூறல் தான் போடுது.
Hi friends, welcome to Santhiya's Kitchen. இன்னைக்கு வந்து மார்னிங் ரொட்டீன்லாம் இல்லைங்க. என்ன பார்க்க போறோம்னா ஒவ்வொன்றா பார்க்க போறோம். வீடியோக்குள்ள ஸ்ட்ரைட்டா இல்லாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா டைம் இப்போ வந்து பன்னெண்டு மணி மேலே ஆயிடுச்சு. ஆமாம், சரத் டைம் எனக்கு டுவெல் தேர்ட்டி இருக்குமா, டுவெல் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. ஒரு டூ மந்த்துக்கு முன்னாடி சரத் பர்த்டே எப்போ வந்து நான் சொல்லியிருந்தேன், சாப்பாடுலாம் செஞ்சு வெளியில கோவிலில் முதியவர்களாக இருப்பாங்களே அவங்களுக்கு எடுத்து போய் கொடுத்தோம் இல்லையா, இனிமே அடிக்கடி செய்யணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பட் வந்து போன மாதம் பண்ண முடியல. இந்த மாசமாச்சும் கரெக்டாக பண்ணிடணும். ஏன்னா நான் உங்ககிட்ட சொல்லிட்டேன், ஒரு விஷயம் சொன்னால் நம்ம வந்து பண்ணணும், இல்லை பண்ண முடிஞ்சாதான் சொல்லணும். நம்பிக்கை கொடுத்துட்டு ஏமாற்றக்கூடாது இல்லையா. உங்ககிட்ட நான் சொல்லிட்டேன் பண்ணுறேன்னு, அதனால நீங்கள் மறந்துட்டே இருந்தாலும் நான் ஞாபகம் வச்சிருந்தா அதை நான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இப்போ அப்படியே வெளியில தான் போயிட்டு வாங்கி கொடுக்க போறேங்க. சரத் வீட்டில் இருக்கான், அவனை அப்படியே கூப்பிட்டு போயிட்டு வாங்கி கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. டக்குன்னு பிளான் பண்ணி டக்குன்னு கிளம்பியாச்சு. முடிஞ்சா நாங்கள் வீடியோ எடுக்கிறேன், அப்படி இல்லைன்னா நான் வந்துட்டு உங்களுக்கு என்ன நடந்ததுன்னு ஷேர் பண்ணுறேன். இப்போ வந்து ஷார்ட்ஸுக்காக ஒரு ரெசிபி எடுத்துட்டு இருக்கேங்க. நட்ஸ் எல்லாம் போட்டு ஒரு ஸ்வீட் வந்து பண்ணியிருக்கேன். சூப்பராக இருக்கும். நெய் நட்ஸ் மட்டும்தான், ரொம்ப அருமையாக வந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ப்ரமோஷனுக்காக வந்திருந்துங்க. நிஜமாவே ரொம்ப சூப்பராக இருக்குது. லோட்டஸ்னு சொல்லிட்டு இன்ஸ்டா பேஜில் அவங்க தான் சென்ட் பண்ணியிருந்தாங்க. ஃப்ரூட்ஸுங்க, ட்ரை ஃப்ரூட்ஸ்லாம் வந்து சூப்பராக இருக்குது. ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து டீட்டெயிலாக அப்லோட் பண்ணுறேன், டைம் இருக்கும்போது பாருங்கள். இப்போ நம்ம போயிட்டு வாங்கி கொடுத்துட்டு வந்து என்னென்ன பண்ணுறேன்னு பார்க்கலாம்.
வெளியில் வந்தால் பாருங்கள் எப்படி இருட்டிட்டு இருக்குன்னு. துணி வேற காய போட்டுட்ருக்கேங்க. அதுக்குள்ளே வந்துடணும் கடகடன்னு. ஏன்னா துணியை காய வச்சு எடுக்கிறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. மேலே வேலை நடந்துட்டு இருக்கிறதுனால வீடு ஃபுல்லுமே டஸ்ட்டாக தாங்க இருக்குது. துணி காய வைக்க இடமே இல்லை. இந்த அம்மாவுக்கு வேற பசிக்கிறா போல இருக்குது. ஜூலிக்கு வந்து கேட்டுட்ருக்காங்க, வந்து போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. போகிற வழியே ஒரு பத்து பேருக்கு வாட்டர் பாட்டில் மட்டும் வாங்கிட்டு பஜாருக்கு போயிட்டு ஒரு பத்து பேருக்கு மதிய சாப்பாடு மட்டும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி தான் கிளம்பியாச்சு. சாப்பாடு வாங்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக பார்த்தீங்கன்னா பெருமாள் கோவில், அதாவது ஆதிகேசவ பெருமாள் கோவில், ராமானுஜர்கள் அவதரித்த புண்ணிய பூமியில இருக்கக்கூடிய பெருமாள் கோவிலுக்கு வந்து கிளம்பியாச்சு. இங்கே ராமானுஜர்களுடைய சந்நிதியும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அங்கே எப்போவுமே வயதானவங்க கொஞ்சம் பேர் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. சரி அவங்களுக்கே கொடுக்கலான்னு நான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நான் நினச்ச மாதிரி இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து கொடுத்துட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா கோபுர தரிசனம்லாம் பண்ணிட்டு நம்ம வந்து கிளம்பியாச்சுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய இதில் நான் ஒரு கொஞ்சம் பேருக்கு பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. பெருசாக கூட நான் ஏர்ன் பண்ணலங்க. எனக்கு வர்றதே ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை அந்த மாதிரி தான் வரும். அதால் என்னால் முடிஞ்சது என்ன நான் பண்ண முடியுமோ அந்த மாதிரி நான் பண்ணிகிட்ருக்கேன். இன்னும் எனக்கு மனசில் வந்து நிறைய எண்ணங்கள் இருக்குது. ஒன்று ஒன்றா வந்து செயல்படுத்துன்னு நினைக்கிறேன். அந்த கடவுளுடைய கருணையால் வந்து பண்ணுவேன்னு நினைக்கிறேங்க. உங்களுடைய பிளெஸ்ஸிங்கும் வந்து இருந்தால் என்னால் இந்த மாதிரிலாம் பண்ண முடியும். அடுத்தடுத்த நிலைக்கு போயிட்டும் பண்ண முடியும்னு நினைக்கிறேன், நம்புகிறேன்.
தூறல் தான் போடுது.
வெளியில போயிட்டு வந்து இன்னும் வீட்டுக்குள்ள கூட போகலைங்க. மழை வருது, அப்படியே துணி எடுத்துட்டாச்சு. அப்படியே இப்பெல்லாம் உள்ள போறோம். வாங்க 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 போதும் வாங்க ஜி. கோவிலுக்கெல்லாம் போய், அதாவது கோவிலுக்குன்னு சொல்கிறேன், வெளியில் போயிட்டு வந்தாச்சு. சாப்பாடுலாம் வாங்கி கொடுத்துட்டு வந்து நானும் சாப்பிட்டுட்டு ஷார்ட்ஸ் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிவிட்டு அப்படியே வந்து சுண்டல் ஊற வச்சுருந்தேங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ண போகிறேன். இன்னைக்கு கிளைமேட் வேறு சூப்பராக இருக்குது, லைட்டாக மழை பெஞ்சிட்டே இருக்குது, அருமையாக இருக்குது. அப்படியே இதை வந்து வேக போட்டுடலாம். நேத்ரா பசியோடு வருவாங்க. காலையில் வந்து சரியாகவே நான் சமைக்கலைங்க. ஒரு தயிர் சாதம் பண்ணிவிட்டு அதையே அவளுக்கு சாப்பிட கொடுத்து அனுப்பிட்டேன். உடம்பு சரியில்லைனா கூட நான் எந்திரிச்சு பண்ணிடுவேன். என்னவோ அப்படியே சோர்வாக இருந்தது மனசு, வந்து எதையோ நினச்சி யோசிச்சு கவலைப்பட்டுட்டு இருந்து வேலையே செய்ய தோணலை. அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் படுத்தா நமக்கு வேலைக்காகாதுன்னு நானாக வந்து எந்திரிச்சு சரி ஓகே நீ நம்ம பிளான் பண்ணி வெளில போயிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு வரலான்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணிட்டு வந்தாச்சு. அவள் வரதுக்குள்ளே வந்து சுண்டல் ரெடி பண்ணிட்டு நைட் டின்னர் வந்து எதனா ரெடி பண்ணணுங்க. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. நீங்கள் ஒருத்தங்க வந்து கூப்பிட்டாக்கா கேம் விளையாடிட்டு இருக்காங்க. கேம் விளையாடுறது தப்பு தானேங்க? நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க, தப்புன்னு கமெண்ட்ல பண்ணுங்க, அப்பதான் டெலிட் பண்ணுவோம். பண்ணிடுவேன்ல.
கிரிஞ்ச்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ எதனா ஒன்று சொன்னா பசங்க கிரிஞ்ச், இந்த வார்த்தையை புதுசாக கற்று வச்சுக்கிறாங்க. எல்லாத்துக்கும் வந்து கிரிஞ்ச். நேத்ரா கூட எதனா சொன்னா கிரிஞ்ச். சரத்து சொல்லவே வேணாம். இதுங்க இவ்வளோண்டு இருந்து நம்ம வளர்த்து விட்டா இப்போ வந்து சிரிக்காத, நம்மளே கலாய்க்கிறாங்க பார்த்துக்கோங்க.
ஏய் தம்பி.
மஞ்சப்பொடி மஞ்சப்பொடி கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து உப்பு உப்பும் வந்து கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு அப்படியே மூடி போட்டு நல்லா சாஃப்டாக வேக வச்சிடலாங்க. கூட வந்து கார்ன் வெங்காயம்லாம் கட் பண்ணி போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்ல, அந்த மாதிரி தான் பண்ண போகிறேன். அதாகப்பட்டது நான் போயிட்டு வந்து என்ன ரெசிபி பண்ணனா, நட்ஸ் எல்லாம் போட்டு லட்டு தாங்க பண்ணியிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. டேஸ்ட் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட வேண்டியதான். நிறைய ப்ராப்ளத்துக்கு இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. முடி கொட்டுறதுக்கு, போனுக்கு, நம்ம ஹெல்த்துக்குன்னு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஒருத்தன் இப்போ போய் என்ன டீ போடுன்னு இருக்கான், கிளாஸுக்கு போகணுமா, டீ போட்டு கொடுத்தா தான் போவானா. இந்த பக்கம் நான் எனக்கு துளசி டீ காலையிலேயே வந்து சேர்த்து போட்டு வச்சுட்டேன், அதை தான் சூடு பண்ணுறேன். கட்டாயம் உனக்கு டீ வேணுமா இப்போ?
ஆமா.
காஃபியா டீயா?
டீ.
டீ பார்த்துக்கோங்க. இப்போ இப்போ நேத்ரா இன்னும் ஒன் ஹவர் பொறுத்து வருவா. இப்படியே டீக்கே வந்து நான் இங்கேயே நின்றுட்டு இருக்க வேண்டியதான்.
ஏய் தம்பி.
பால் பொங்குறதுக்குள்ள பாத்திரத்தை கழுவலான்னு வந்தாச்சுங்க. சரத்து தான் கழுவி தர சொல்லி கேட்கலான்னு பார்த்தேன். கிளாஸுக்கு போகணும்னு சொல்லிட்டான். காலையில இருந்து வேற என் கூட ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கான். சரி பாவம்னு விட்டுட்டேன். இல்ல பாவம் தானே, பாவம்னு விட்டுட்டேன்.
ஆ ஆமா.
ம் சரி வாஷ் பண்றியா?
ஏய் தம்பி.
பால் பொங்குச்சுன்னா அப்படியே சிம்ல வை. இந்த ஷரத் வந்து ரொம்ப கலாய்ச்சின்னு இருக்காங்க. வீடியோ பண்ணவே என்னை விட மாட்டேங்கிறான், கிண்டல் பண்ணினே இருக்கான். அதாவது எனது புஜ பலங்களை கண்டு அவன் வந்து வியந்து போறான். என்னுடைய கை வந்து பெருசா இருக்காங்க, அவன் கிண்டல் பண்ணிட்டே இருக்கான். பீஷ்மரே வந்து தோத்துருவாராம் அதுல. கேட்டுக்கோங்க நியாயமான காஃபி.
தம்பி எடுத்துக்கப்பா, புஜபலங்களா சொல்ற. ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரவுண்டு மழை பெஞ்சு விட்டுடுச்சுங்க. அதாவது லைட்டாக ம தூறல், மழைச்சாரல் அப்படி. நல்லா இருக்கியா? ம், புண்ணெல்லாம் ஆறிடுச்சா தலையில? அப்பா எவ்வளோ பெரிய கொட்டா வீடா. ஹலோ கருப்பு, இங்க பாருங்க, இங்க பாருடா.
சுண்டல் நல்லா சாஃப்டாக வெந்துடுச்சுங்க. இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு ஒரு ஸ்பூன் சிக்கன் மசாலா போட்டு ஒரு சின்ன தக்காளி வந்து நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன் பொடியாக. இது நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறமா ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் வந்து தண்ணியில் கரைச்சி ஊற்றி மறுபடியும் வந்து கொதிக்க வச்சிடலாங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் சூப்பராக வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
நேத்ராவும் வந்துட்டா. கரெக்டாக டைமுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி பண்ணவே சூப்பராக இருக்குங்க. பாருங்க, இதில் நான் வேறு எந்த மசாலாவுமே சேர்க்கல. சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் கொஞ்சம் தக்காளி, இது மட்டும் தான் போட்டிருக்கேன். சூப்பராக இருக்குது. கம கமன் வாசனை வருது. வயிறுக்கும் எதுவுமே ஆகாது. ஹெல்த்தியாக வீட்லேயே சாப்பிடலாம் நம்ம. இப்போ வந்து அப்படியே இதில் ஊற்றிக்கலாம். சீக்கிரம் ஆறுங்கிறதுக்காக இது மாதிரி பிளேட் எடுத்துருக்கேங்க. பாவம் நேத்ராக்கு வந்து ரொம்ப பசிக்குதான், அதனால அப்படியே ஆனியன்லாம் கட் பண்ணி வச்சிட்டேன் கேப்பில். மேலே அப்படியே ஆனியனை போட்டுடலாம். ஆ இது இருக்குப்பா, இதை மறந்துட்டேன்ப்பா. ஆனி இப்பெல்லாம் ரெடிமேடாக விற்குது இல்லைங்களா, அப்படியே அவசரத்துக்கு வாங்கிட்டு வந்து அப்படியே ஒரு ரெண்டு இதில் நுறுக்கி போட்டுடலாம். கூடவே நேத்ரா கார்ன் போடுவா, மிக்சர் போடுவாப்பா? கார்ன் ம் கார்ன் போட்டுடலாம். இது கூட மேலே இன்னும் கொஞ்சம் ஆனியன் தூவிட்டு அப்படியே கொத்தமல்லி அடடடா அப்படி போட்டுட்டு வாஷ் பண்ணிக்கிறேன். கையில் ஒரு ட்ராப் ஒழுகிடுச்சு. சூப்பராக இருக்குங்க. நேத்ரா கொடுக்க போகிறேன். நீங்களும் இந்த மாதிரி ஈஸியான ஸ்நாக்ஸ் வந்து செஞ்சு சாப்பிடுங்க. இந்த மாதிரி கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிடலாம். Thank you.